பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு காலையில இந்த லூக்கா பதினெட்டு எட்டை ரொம்ப நேரம் தியானிக்க முடிஞ்சதுங்க. அந்த வார்த்தை அப்படியே கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பார்த்தேன். ரொம்ப தேவன் எவ்வளவு அழகாய் அந்த வார்த்தையை குறித்து பேசினார் அப்படின்னா, சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் ஐயா. யாரெல்லாம் தேவனை தேடுகிறார்களோ, கர்த்தரை தேடுகிற யாவருக்கும் தேவன் நன்மை செய்வேன் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இயேசப்பா அதை எடுத்து சொல்லுகிறார். பிதாவாகிய தேவன் சீக்கிரமாய் அவர்களுக்கு அவர் நியாயம் செய்வார். ஏன்னா அவர் நியாயாதிபதியா இருக்கிறதுனால அவரை தேடுகிறவர்களுக்கு, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் நியாயம் செய்கிறவராய் இருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க அப்படிதானே, நியாயம் இல்லாமல் எல்லாரும் இருக்கிறாங்களே, நான் நன்மை செய்கிற போல எனக்கு எதிராக எல்லாரும் புறப்படுகிறார்கள் ஐயா, ஒரு நீதி எனக்கு கிடைக்காதா, ஒரு நன்மை எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நன்மையை தேடி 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 சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு தாங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ கலங்காத, சீக்கிரமாய் நியாயம் உன் பக்கமாய் நிற்கும். ஏன்னா நியாயம் செய்கிறவர் தேவன், அநியாயம் செய்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. சாத்தான் அநியாயமாய் நமக்குள்ள வந்து போராடுவான், சம்பந்தம் இல்லாம போராடுவான். நம்ம ஒரு ட்ராக்ல ஒழுங்கா போனா கூட அவனுக்கு பிடிக்காது. நம்ம விலகி போனா கூட குறுக்க வந்து நின்று வம்பிழுப்பான். பிசாசினுடைய ஆதிக்கம் அதுதான். நல்லா கவனிங்க. நல்லா படித்து ஒரு வேலைக்கு நீங்கள் இந்த வேலை தான் அப்ளை பண்ணுகிற பொழுது அந்த வேலையில பயங்கர போராட்டம் இருக்கலாம், ஊழிய பாதையில போராட்டம் இருக்கலாம். நல்லா தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த தொழிலை திடீர்னு ஒரு சறுக்கல் பிசாசு உள்ள நின்று ஏதாவது ஒன்றை உங்களுக்கு இழக்க பண்ணுவதற்கு போராடி கொண்டு இருக்கலாம். நான் நல்லா தானே ஓடுனேன், நல்லா தானே பிளான் பண்ணேன், ஐயோ நான் என் பாட்டுக்கு என் வழியில தான் போனேன், ஏன் எனக்கு இந்த உபத்திரவம்? உடனே நீங்க அதை மாத்தி எடுத்துடக்கூடாது. கர்த்தர் என்னை சிட்சிக்கிறார், கர்த்தர் என்னை உபத்திரவத்தில் தள்ளுகிறார். ஆகா, அப்படி எடுத்துறாதீங்க. சாத்தானின் உபத்திரவத்திலிருந்து விடுவிக்கும்படி கர்த்தர் பூமிக்கு வந்தார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இந்த உபத்திரவத்தை நீக்கும்படியாய் தேவன் வந்தார் ஐயா. அதுக்கு தான் தேவன் என்னை உபத்திரவத்தில் தள்ளி என்னை திருத்துவது அவருடைய வேலை அல்ல. நான் இதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் ஒரு வாகனம் ஒரு பைக் வாங்கி கொடுக்கிறாருன்னா லாரிக்குள்ள உள்ள போயிட்டு அடியில போயிட்டு வாடா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு பார்த்துட்டு வண்டி வாங்கி தரேன்னு சொல்லுவாரா? இல்ல வண்டியை வாங்கி கொடுத்துட்டு லாரிக்குள்ள விட்டுட்டு வெளியே வான்னு சொல்லுவாரா? சோதிப்பாரா? அப்படி சிக்ஷிப்பாரா? அப்படி கிடையாது. நான் போய் லாரிக்குள்ள மாட்டும் பொழுது கர்த்தர் அதிலிருந்து என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். சத்ரு தந்திரமாய் என்னுடைய மூளையை மழுங்க பண்ணி லாரிக்குள்ள போய் ஓ நான் சிக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுகிற பொழுது கர்த்தர் அதிலிருந்து என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அவர்தான் தேவன்.
நியாயம் செய்யாமல் இருக்க முடியாது ஆண்டவரால். சோ அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாய் உங்களுக்கு நீதி நியாயம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. உனக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் நிர்மூலமாகும் இயேசுவின் நாமத்தினால. உனக்கு எதிராக எஜமானர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களோ அந்த இருதயமானது அதமாக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. எனக்கு நியாயம் செய்வதற்கு ஒருவரும் இல்லையே, நீ தனித்து விடப்பட்டிருக்கிறாயா? அங்க கர்த்தர் உன் கூட நிற்கிறாரு. எங்க நீ தனியா இருக்கையோ அங்க அவர் நிற்பாரு. எல்லாரும் இருக்கிற இடத்துல அவர் வந்தா கூட நமக்கு தெரியாது. ஆனா நீ தனியா இருக்கும் பொழுது அவர் நிற்கிறது உனக்கு தெரியும். நீ பயப்படாத, நீ கலங்காத. இந்த உலகத்தில் உனக்கு நியாயம் உண்டு, உன் குடும்பத்தில் உனக்கு நியாயம் உண்டு, உன் வேலையில் உனக்கு நியாயம் உண்டு. ஏன்னா நம்முடைய நியாயாதிபதியாகிய தேவனாகிய கர்த்தர் அவர் நியாயம் செய்யாமல் அவரால் இருக்கவே முடியாதுங்க. அந்த அம்மா ஓயாம புலம்புனாங்க, அப்படிதானே? நீதியற்ற ஒரு மனுஷன் அவன், தேவனுக்கு பயப்படாத ஒரு மனுஷன் அவன், தேவன் என்றாலே பிடிக்காத ஒரு மனுஷன் அவன். அந்த மனுஷனிடத்துல ஒரு அம்மா போய் நியாயம் கேட்கிறாங்க. ஐயா, என் எதிராளி எனக்கு எதிராய் புறப்பட்டு அநேக விதமான தீமையை செய்து கொண்டிருக்கிறான் ஐயா, என்னை விடுவிப்பீராக. முதல்ல கண்டு கொள்ளாம போய்கிட்டு இருக்கிறான் அவன். அந்த அம்மாவை புறக்கணிக்கிறான், அந்த அம்மாவை திட்டுறான். ஆனா மீண்டும் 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 அந்த அம்மா போய் அவரை தொந்தரவு செய்த உடனே அந்த அவர் முடிவெடுக்கிறார் பாருங்களேன். சரி, இந்த அம்மா விடவே விடாதையா நம்மளை, பரவாயில்ல, இந்த அம்மாவுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிடும். அப்ப நீதியற்ற ஒரு மனுஷனே நன்மை செய்வதற்கு அந்த அம்மாவுடைய தொந்தரவு நாளை முடிவு பண்ணுகிற பொழுது நம்முடைய தேவ நீதி உள்ளவர் ஐயா, நாம் தொந்தரவு செய்யாமலேயே கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். நம்ம அவரை தொந்தரவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்பாவோடு அப்படியே நடந்தாலே போதும், அப்பாவை நினைச்சாலே போதும், அப்பாவோடு உறவாடினாலே போதும், ஆராதிச்சாலே போதும். ஓ சீக்கிரத்திலே நிச்சயமாய் நான் சொல்றேன், உங்களுடைய கட்டுகள் இப்ப உடைக்கப்படுகிறது, உங்களுடைய வழிகள் திறக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்காய் திறந்த வாசலை வைத்திருக்கிறார்களோ அதை காணும்படியாய் உங்கள் கண்கள் ஓ இன்றைக்கு பூரிப்படைகிறது. நீ பயப்படாத, உன் பிள்ளைக்கு நீதி உண்டாகும், உன் பிள்ளைக்கு நீதி உண்டாகும், உன் வாழ்க்கைக்கு நீதி உண்டாகும். என நியாயம் செய்கிற ஆண்டவர் நம்மளை கைவிடுகிறவர் அல்ல. ஏசப்பா ரொம்ப அழகா சொல்றாங்க, நேர்மையற்ற அந்த மனுஷனே இப்படி நன்மை செய்யும் பொழுதையா, இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் தேவன் அசால்ட்டா இருப்பாரா? தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் தேவன் அசால்ட்டா இருப்பாரா? அவர் நீடிய பொறுமை உள்ளவர், அவர் நீடிய பொறுமை உள்ளவர், நிச்சயமாய் நியாயம் செய்வார். சூப்பர்லாங்க. அவர் அசட்டை பண்ண மாட்டார். ஏன்னா அவர் நமக்காய் அசட்டை பண்ணப்பட்டபடியினால அவருக்கு ஒண்ணு தெரியுங்க, பசினா என்னதுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அநேகருக்கு ஆகாரம் கொடுக்கிற இருதயத்தை தேவன் தந்தார். பசினா தெரியும்.
எல்லாம் இருந்தும், வழிகள் இருந்தும், என்னுடைய தவறு நிமித்தமாக நான் நிறைய பாடுகள் அனுபவிச்சேன். ஆனாலும் கர்த்தர் பாருங்களேன், என்னை தேற்றி ஆற்றி சார் சூப்பருங்க. அவர் எப்படி உயர்த்தி கொண்டு வராருன்னு. நியாயம் செய்கிறவர் அவர். நான் நல்லவன் கிடையாது, ஆனா என்னையும் தேவனுடைய பார்வையில பார்த்ததுனால அவர் எனக்கு நியாயம் செய்து இன்னைக்கு அற்புதமாய் நடத்துறாரு. இதெல்லாம் யோசித்து பார்ப்பேன் நான். தேவன் எவ்வளவு நல்லவர் ஐயா, எவ்வளவு நல்லவர். தேவனுக்கு விரோதமாகவும் குடும்பத்திற்கு விரோதமாகவும் எவ்வளவோ பாவம் செய்தோமே. அந்த பையன் சொல்றான், இளையகுமாரன், தகப்பனை தேவனுக்கு விரோதமாக உமக்கு விரோதமான பாவி இல்லடா. வாணன் கட்டி அணைத்து மோதிரத்தை மாட்டி விட்டதுதாங்க ஹைலைட்ஸ். சூப்பர்லாங்க. நமக்கு மேல முத்திரை மோதிரம் வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய மகிமை ஆடையினால் நம்மை மூடி வைத்திருக்கிறார். நமக்காக பரலோகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. தொலைந்து போன ஒரு பாவி நிமித்தம் பரலோகம் கொண்டாட்டம். சூப்பர்லாங்க. அந்த மனுஷன் தொலைந்து போன ஒரு பாவிய தேடி அவன் வந்த உடனே பரலோகம் எவ்வளவு குதூகலிக்கிறது பாருங்களேன். ஸோ நம்மளை கண்டு பரலோகமே மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் தேவனால் நீதியை பெறும்படியாய் அவர் நமக்கு நியாயாதிபதியாய் வெளிப்பட்டார். நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இரவும் பகலும் ஆண்டவரை கூப்பிடுறீங்களா, நிச்சயமா உங்களுக்கு நன்மை உண்டாகும், உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டாகும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அற்புதமாய் இருக்குங்க. உலகத்தை பார்த்துறாதீங்க. உலகத்தை பார்த்து உங்களை உலகத்தை ஒப்பிட்டுறாதீங்க. ஏன்னா உலகமெல்லாம் பொய்யானதை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. பொய்யான விளம்பரங்கள், பொய் பொய்யான விளம்பரங்கள் எல்லாமே. ஏமாந்துடாதீங்க. அப்பாவை நோக்கி பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள். முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. கண்களை மூடுவோமா? அப்பாட்ட சொல்லுங்க, எஸ் ஆண்டவரே, எங்களுக்கு நீதி நீர் வழங்குகிறவரையா. நாங்கள் அந்த வார்த்தை அப்படியே எங்களுக்காக எடுத்துக்கொள்ளுகிறோம். இந்த வார்த்தை எனக்குரியது, நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். நீ நியாயம் செய்கிற எங்கள் ஆண்டவர் பிதாவே, இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும், உடைய வல்லமை பிள்ளைகளை நிரப்பட்டும். இந்த காலை வேளையிலுமாய் தேவ பிரசன்னம் பிள்ளைகளோடு நிரம்பி இருப்பதாக ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் உடைந்ததற்காய் நன்றி ஐயா. வியாதிகள் நிர்மூலமானதற்காய் நன்றி ஆண்டவரே. பலவீனங்கள் மாறினதற்காய் நன்றி ஆண்டவரே. ஐஸ்வர்யம் பெருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஓ நியாயம் நீர் செய்தீரே, எங்களுக்கு எதிரான அநியாயங்களை நிர்மூலமாக்கினீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.